இந்துக்களை குறி வைத்து விஜய் செய்த ஒற்றை செயல், அதுக்குன்னு இப்படியா செய்ய வேண்டும்? நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தனது தமிழக வெற்றிக்கழக கட்சியை தீவிரமாக தயார்படுத்தி வருகிறார். அதற்கான மாநாடு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முன்பு திருச்சியில் கட்சியின் முதல் மாநாடு நடைபெறும் என்று பேசப்பட்ட நிலையில் தற்போது விக்கிரவாண்டியில் இடம் தேர்வாகி இருப்பதாக தகவல்கள் பரவி வருகிறது. அதேபோல் விஜய் கட்சியின் மாநாட்டிற்கு எதிராக திமுக அமைச்சர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்ற பேச்சும் இருந்து வருகிறது. மாநாட்டிற்கு தேவையான செலவுகளை கட்சி நிர்வாகிகளை கவனித்துக் கொள்ளும் சூழல் உருவாகி இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கையில் கடந்த பதினேழாம் தேதி விஜயின் கோட் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இதற்கு முன்பே கோட் திரைப்படத்தில் இருந்து வெளியான போஸ்டர்கள் மற்றும் வீடியோக்களில் டிஏஜிங் செய்யப்பட்ட விஜயின் முகத்தோற்றம் விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. என்ன இது, நம்ம தளபதி முகம் ஏதோ பசிப்பட்டணியில் வாடியிருப்பது போல் தோற்றமளிக்கிறதே என அவர்களே வருத்தத்தில் இருந்து வந்தனர். ஆனால் சமீபத்தில் வெளியான அப்படத்தின் ட்ரெய்லரில் டிஏஜிங் தொழில்நுட்பம் மூலம் விஜயின் முகத்தை பட்டி டிங்கரிங் பார்த்திருக்கிறார் வெங்கட் பிரபு. அதன் மூலம் சற்று ட்ரெய்லரை பார்த்து விஜய் ரசிகர்கள் ஆறுதல் அடைந்து வருகின்றனர். எப்பொழுதுமே தனது படம் அரசியல் சார்ந்து இல்லாமல் இருந்தாலும் படத்தின் ப்ரொமோஷனுக்காக ட்ரெய்லர்களில் அரசியல் வாடை அடிக்கும் வசனங்களை தூவி விட்டிருப்பார் விஜய். ஆனால் கோட் ட்ரெய்லரில் அந்த சேட்டையை அவர் செய்யவில்லை. ஆனால் அதைவிட அப்பட்டமான ஒரு காரியம் அவரது சம்மதத்துடன் அரங்கேறியுள்ளது. அதாவது கோட் ட்ரெய்லரை தமிழில் மட்டுமல்லாமல் இந்தி மற்றும் தெலுங்கிலும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியாகும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் ட்ரெய்லர் வெளிவந்த பிறகுதான் தெரிகிறது, தமிழ் ட்ரெய்லரில் கடைசி சில வினாடிகள் விஜய் நெற்றியில் பட்டை பூசிக்கொண்டு பக்திமானாக மருதமலை மாமணியே முருகையா என்று முருக பக்தனாக பாட்டு பாடிக்கொண்டிருப்பது போல் காட்சி இருக்கிறது. ஆனால் தெலுங்கு மற்றும் ஹிந்தி ட்ரெய்லர்களில் அந்த காட்சிக்கு பதிலாக வேறொரு காட்சி, அதில் விஜய் ஹாலிவுட் படத்தின் மிஷன் இம்பாசிபிள் பின்னணி இசையை வாயால் இசைப்பது போல் அந்த காட்சியை அமைத்திருக்கிறார்கள். தற்போது அந்த தெலுங்கு மற்றும் ஹிந்தி ட்ரெய்லர்களில் இடம்பெற்ற காட்சியை தான் விஜய் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதை ஏன் தமிழ் ட்ரெய்லரில் வெங்கட் பிரபு வைக்கவில்லை, இதுவே நன்றாகத்தானே இருக்கிறது என பாராட்டி வருகின்றனர். விஜய் ரசிகர்களை தாண்டி அந்த காட்சியில் விஜய் ஒரு ஹாலிவுட் நடிகர் போல் இருக்கிறார், அவரது உடல் மொழியும் ஸ்டைலிஷாக இருக்கிறது என பலரும் பாராட்டி வருகின்றனர். அப்படி இருக்கையில் ஏன் அந்த காட்சியை விட்டுவிட்டு விஜயை தமிழ் ட்ரெய்லரில் பக்திமானாக காட்ட வேண்டும் என்ற கேள்வி அனைவரது மத்தியிலும் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பெரியாரிஸ்டுகளால் நடத்தப்பட்ட கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் தளத்தில் கந்த சஷ்டி கவசத்தை ஆபாசமாக கொச்சைப்படுத்தப்பட்டதை எதிர்த்து அன்றைய பாஜக மாநில தலைவர் எல் முருகன் தலைமையில் பாஜக கடுமையான எதிர்வினையாற்றியது. மேலும் tamilnadu முழுவதும் வேல் யாத்திரையையும் நடத்தியது. அதன் விளைவு அந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் என அனைவரும் கையில் வேலை தூக்கினர். அதன் பிறகு இந்து வாக்கு வங்கி உருவாவதை உணர்ந்த திமுக சீமான் செய்வது போல் முருகனை இந்து கடவுள் இல்லை தமிழ் கடவுள் என நிறுவ தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக தற்போது தமிழக அரசின் அறநிலையத்துறை பழனியில் முருக மாநாடு என்ற பெயரில் ஒரு கூட்டத்தை நடத்த இருக்கிறது.
இவற்றையெல்லாம் கவனித்த விஜய், நாமும் இந்துத்துவ அரசியலை கையில் எடுக்காமல் தமிழக இந்துக்களின் வாக்குகளை அறுவடை செய்ய முருகன் உதவுவார், அதனால் எடுடா திருநீரை பூசுடா நெற்றியில் என பக்திமானாக இன்னும் சொல்லப்போனால் விஜய் அரசியல் வேடமிடுகிறார் என்பதை காட்டுகிறது என விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.